சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஈடாதுங்கஸ்தரிகிருதரே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவலாத் கிருத்யபுங்க்தே புராதஸ்யை நமைலவிலம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் வெப்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து சுடற்கொடியே தொல்பாவை பாடி எல்லவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கிறதற்கென்ன வெறி என்ன விம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கி. சித்தம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் கொத்தாவர் அடியே போத்தும் பொருள் கேளாய். பெத்தம்மை துண்டுங்குரத்தில் பறந்து நீ குத்தேவலங்களைக் கொள்ளாமல் போகாது இத்தை பெற கொள்வான் என்று ஆண் கோவிந்தா. இத்தைக்கும் ஏழை தெரிவிக்கும் உந்தன்னோடு தோமே யாமோ உனக்கே நாமாள் செய்வோம் அத்தை நங் காமங்கள் மாத்தேலோரெம்பாவாய். கைங்கரிய பிரார்த்தனா பாசுரம் திருப்பாவையாகிறது. ரெண்டு விஷயம், பகவத் விஷயம், பாகவத விஷயம். பாகவத விஷயம் எல்லை இளங்கிளியே, பகவத் விஷயம் இது. அவர்தான் பிரிக்கிறார். 15வது பாசுரமான எல்லை இளங்கிளியே பாகவத விஷயத்துக்காக ஏற்பட்ட பாசுரம், பகவத் விஷயத்தாக ஏற்பட்டது இது. பகவத் விஷயத்துல எப்படி என்னன்னா, கண்ணபிரானுக்கு என்னென்ன பிரார்த்தனை பண்றா அப்படின்னு கைங்கரிய பிரார்த்தனை பண்றா. அது என்ன? அதுதான் நம்முடைய பறை. புறத்தியாருக்கு ஒரு வரை, அடியோங்களுக்கு ஒரு பறவை. முதல் என்ன பண்ணணும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு பிரபன்னர்களுக்கு அப்படின்னா, ராமானுஜாரியாஜ்ஞா வர்த்ததாம் அபிவர்த்ததாம் அப்படின்னு நித்தபடி நாங்க சொல்றோம். சித்தம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து, அதான் பண்ணிட்டு இருக்கான். 6 மணி சிறுகாலே, அதுக்கு முன்னே எழுந்திருந்து ரெடி பண்ணிட்டு வரத்துக்கு சித்தம் சிறுகாலே வந்து என்ன பண்ணணும்? முதல் சேவிக்கணும். எப்படி சேவிக்கணும்? ஆண்கள் தீர்க்கதந்தமாக சேவிக்கிறார். அஷ்டாங்க இதம் நமஸ்காரம் என்று பேரு. அவரம் அவளுக்கு கும்பிட்டு நமஸ்காரம் பண்றா. யாருக்கு? ஸ்திரீகளுக்கு அஷ்டாங்க நமஸ்காரம் இல்லை, படுத்து நமஸ்காரம் பண்றா. இது பிரதமத்தா எல்லாருக்கும் வேண்டியது. அதே இங்க சொல்ற எடுத்துச்சே, சித்தம் சிறுகாலே வந்து சேவித்து பெருமாளை சேவிக்கணும். ஃபர்ஸ்ட் பெரியவாளை சேவிக்கணும், பகவானையும் சேவிக்கணும், பாவனைகளையும் சேவிக்கணும். உடனே எப்படின்னு அந்த கல்லந்தி எப்படின்னு போயிடுறான். அதுக்கு என்ன பேரு? அடிச்சு அந்த இது வர கோவிலில் வரைச்சி இந்த கருடகம்பத்து முன்னாலேயே சேவிச்சுட்டு முன்னுக்கு போயிடுறான். இது ஃபர்ஸ்ட் திங் டு ஃபாலோ. ஆகியனாலே சித்தம் ஜெககாலே வந்து இவளும் அதே பண்ணியிருக்கா. என்ன பண்ணியிருக்கா? நாயகனாய் நடந்த கோவிலுடைய கோயில் காப்பானே, வாசல் காப்பானே, எல்லாரையும் வந்து சேவித்து, பரிவாரத்தை சேவித்து, பகவானை சேவித்து, பாகவதர்களை சேவித்து, என்ன உன் பத்தாவர அடியே போத்தும் பொருள் கேளாய். மங்களாசாசனம் போத்துறது பெரியாழ்வாருடைய பெட்டர்னல் ப்ராப்பர்ட்டி. பகவானுக்கு பரிந்து பரிவுடன், பரிவுடன் என்ன? அவனே ரக்ஷன், நாங்களே ரட்சிக்காள் என்னுடையான பிரேம பாவத்தில் அறிந்து, ஞானதசை பிரேம தசை ரெண்டு திசை. ஞான திசையிலே எம்பெருமான் ரட்சிகன், நாங்கள் ரட்சியாள் நினைக்கிறோம். பிரேம திசையிலே நாமே ரட்சகாள், அவனே ரட்சன். இது திருப்பல்லாண்டது சொல்லும்படியான விஷயம். அத்தை பொத்தாவரடியே போத்தும் பொருள் கேளாய். பகவன் சரணாரவிந்தத்துக்கு மங்களாசாசனம் பண்ணணும், சேவிக்கணும், மங்களாசாசனம் பண்ணாய். அந்த பொருள் கேளாய் எதுக்காக? ஆனா நீ எங்க இருக்காய்? இடையில குலத்தில் இருக்கிறாய், பரமபதத்தில இல்லை, சீராப்தியில இல்லை. இவன் சொந்த இடம் எங்கே? ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வடபெருங்கோயிலானுடைய இடத்துல அவனையே தாங்களே கோபால் மாதிரி நினைச்சென்றோ பெத்தன்மை துண்டங்குலத்தில் பிறந்தனி. எங்க வந்து பிறந்திருக்காய்? இடையர் குலத்தில் வந்து பிறந்திருக்காய். கிருஷ்ணாவதாரத்தை எடுத்து சொல்றான். பெத்தன்மை துண்டங்குலத்தில் மாடு மேய்க்கும்படியான ஒரு குலத்தில் வந்து பிறந்து நீ என்ன பண்ணணும்? நம்முடைய கைங்கரியத்தை வாங்காத போகக்கூடாது, வாங்கியே வாங்கணும். நீ குத்தேவல் எங்களை இல்லாமல் போகாது.
இது குற்றேவல் அப்படின்னு கைங்கரியம் வியாக்கியானம் பண்றா. நாங்கள் பண்ண இந்த கைங்கரியத்தை உன்னாலையும் மறுக்க முடியாது, எங்களாலையும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. வாங்கியே வாங்கணும் இந்த கைங்கரியத்தை. அது எப்படி அவர் என்ன அதுக்கேவ இளைஞ்சிருந்த நீயே போக்கிக் கொள்ளணும் அப்படின்றார் கடைசியில. சரி சரி, இது என்ன பேச்சு உங்களுக்கு? என்னோ அவன் எல்லாம் எடுத்துட்டு வந்தானா, பறை கொடுக்குறேன் இந்த வாத்தியத்தை எடுத்துன்னு போங்கோ அப்படின்னு. ஓ சுவாமி, இத்தை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. நாங்கள் பறைக்கவசரம் வரல, ஒருத்தியாருக்கோஸ்கரம் சமிருத்திக்கோஸ்கரம் வந்துமே தவிர இந்த வரையெல்லாம் கட்டி எமக்கு என்ன ஆகணும்? பறை அடிக்கிறோம் பறை அடிக்கிறான். இத்த பறை கொள்வான் அன்று ஆண் கோவிந்தா. அதுக்கோசரம் நாங்கள் வரல, நாங்கள் இந்த பிரிவுக்காக இல்லை. எத்தைக்கும் ஏழேழு பிரிவிக்கும் ஒருவேளை நமக்கு இன்னும் ஏழு பிரிவு இருந்தது அப்படின்னா உந்தன்னோடு தோமி யாவோம். இந்த மாதிரியே உன்னோடையே பிறக்கணும், உன்னோட சர்வதா இருக்கணும், சதா பகவத் கைங்கரியத்திலே ஈடுபடணும். உந்தன்னோடு தோமி யாவோம். எப்போ எத்தைக்கும் ஏழை பிரிவிக்கும் ஒருவேளை வேறு பிரிவு இருந்தது அப்படின்னா அதனையும் நாங்கள் வந்து கைங்கரியம் பண்ண வேணும். உந்தன்னோடு ஒத்தோமே ஆவோம். உன்னுடைய சம்பந்தத்தையே உற்றார் ஒருவனர் கரியும்படி ஆவோம். உனக்கே நாம் ஆட்சி செய்வோம், வேறு திறக்கும் நாம் ஆட்சி செய்ய மாட்டோம். அந்த உனக்கே ஏவாக்காரம் இந்த அர்த்தம் தெரியறதுக்குத்தான் எம்பெருமானார் ஏவகாரார்த்தத்துக்காக 18 தரம் திருக்கோஷ்டியூர்ணம் வேண்டு போனாராம். எங்கே ஏவகாரம்? சர்வஸ்லோகத்துக்குள்ளே நாம் ஏகசப்தார்த்தத்தை நாம் ஏகம் என் ஒருவனையே இருத்த வேண்டியது அதில் வருது. அதே மாதிரி இங்கு உந்தன்னோடு ஒத்தோமையாவோம், உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். இதுதான் நமக்கு வேண்டியது. அது சரி, நீங்கள் இப்படி இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா மத்த காமங்கள் நீயே மாற்ற வேண்டியது. அதுக்கு இடைஞ்சல் வந்ததுன்னா, இந்த மாதிரி இருக்க முடியாததுன்னா அந்த நீயே அந்த போக்கு பிடிக்கணும். அப்படின்னா என்ன? உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் என்கிற விஷயத்தை பண்ணி வைத்து அதுக்கு ஏதாவது விக்கிரகங்கள் வந்து நீயே போக்கிக் கொள்ளோணும். அப்படின்னா என்ன? என்னுடம்பில் இருக்கை நானே போக்கிக் கொள்ளேனோ அப்படி என்றார் எம்பெருமான் விஷயத்திலே. அந்த மாதிரி நாங்கள் உன்னுடைய உடம்பு நம்மால் முடியலைன்னா நீதான் சொல்ல வேண்டியிருக்கிறதா? உன்னுடைய கிருபையே எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும். என்ன கேட்கிறா?
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, நெக்ஸ்ட் ஜென்மம் இல்லை, எத்தைக்கும் ஏழு பிறவிக்கும் ஒருவேளை இருந்தது அப்படின்னா இவாளுக்கெல்லாம் மறுபிறவி தவிர தருத்தி அப்படின்னு மறுபிறவி இல்லாத இவாளெல்லாம். பட் ஒருவேளை இருந்தது அப்படின்னா எத்தைக்கும் ஏழை பிறவிக்கும் உந்தன்னோடு தோமை ஆவோம். இந்த மாதிரி உன்னுடைய குலத்திலேயே பிறக்கணும். ராகவத்வே பகவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மனி அந்த ஸ்லோகத்தை இருக்கிறார். பிராட்டி அவர்கள் ராகவனானப்போ சீதாயா வருகிறார், கிருஷ்ணாவதாரம் எடுத்தப்போ ருக்மிணியாக வருகிறார், தனிக்கோயில் நாச்சியாராக திவ்யதேசத்தில் வருகிறார். அந்தந்த கோவிலுக்கு ஒரு நாச்சியார் இருக்கா. அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணலாம்? ஏழே பிறவிக்கும் முந்தோடு ஒத்தோமே ஆவோ, முந்தன்னோடு ஒத்தோமே ஆவோ, உன்னோடு துணையிலே வர்க்கப் போகிறோம். அப்படி நீ பண்ண, அப்படி அந்த அருள் நமக்கு எடுக்க வேண்டியது. அதே கைங்கரியம் இன்னைக்கில்ல நாளைக்கில்ல, எத்தைக்கும் ஏழே பிறக்கும் இந்த தோவை ஆவோம், உனக்கே நாம் ஆள் செய்வோம், ஆள் செய்வோம் கைங்கரியம் பண்ணுவோம். புத்தேவல் கைங்கரியம், ஆள் செய்வோம் கைங்கரியம். என்ன கைங்கரியம்? காயா வாச்சா மனசா எந்த கைங்கரியம் எல்லாம் பண்றோம். அவர் குலசேகராழ்வார் எம்பெருமான் பெரும் பொன்விலையில் ஏதேனும் ஆவேனே அப்படின்றார். பொன்வட்டின் பிடித்திரனே பொறுப்பிறவேன் ஆவேனே அப்படின்றார். ஸோ ஒரு செம்பகமாய் நிற்கும் அப்படி முதல்ல பத்து பாசத்தை சொல்லிண்டு போகும் மாதிரி திருமலையில ஆக வேண்டும் என்று இந்த ஆண்டாளம்மா என்ன கேட்கிறா? இந்த மாதிரி கைங்கரியத்துக்காக பிரார்த்தனை பண்றதுக்கு வந்து வேண்டும்னா அதுக்கு ஏதாவது ஒரு வழியில இடைஞ்சல் இருந்ததுன்னா அந்த மத்தையின் காமங்கள் நீயே மாற்ற வேண்டியது, உனக்கே ராமாள் செய்யும்படி பண்ண வேண்டியது. அதுக்கு என்ன விக்கிரம் இருந்தாலும் மத்த நம் காமங்கள் நீதான் போக்க வேண்டியது. ஆகையினால என்ன திருப்பாவேன்னு சொல்றது அப்படின்னா கைங்கரிய பிரார்த்தனா. பகவத் விஷயத்திலே கைங்கரிய பிரார்த்தனை பண்ணுகிறார்கள். கைங்கரியம் என்றால் என்ன அப்படின்னா புருஷார்த்தத்திரயத்தை சொல்றா. அந்த புருஷார்த்தத்திரயத்தையும் நீதான் வரல வேண்டியது. ஆயா வாச்சா மனசா திருகரண பூர்வகமாக கைங்கரியம் பண்ணணும், எத்தைக்கும் பண்ணணும், ஏழை பிறருக்கும் பண்ணணும், எல்லா காலத்திலையும் பண்ணணும். சர்வரே சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் உடவில் காலமெல்லாம் உடனாயம் என்று உடவில அடிமை செய்ய வேண்டும். நாம் இதுதான் நாங்கள் பிரார்த்திக்கப்படியான கைங்கரியம். அதுதான் பகவத் விஷயத்துக்காக எல்லை இளங்கலையை சொல்லி, பகவத் விஷயத்துக்காக சித்தஞ்சரகான சொல்லி, பாகவத் விஷயத்துக்காக எல்லை இளங்கலையே, இந்த ரெண்டு பாசத்தான் பிரதானமானது சொல்றார். எதுக்காக அப்படின்னா எல்லாரும் கைங்கரியம் பிரார்த்தித்தே பெற வேண்டும்.
அப்படின்னு இத்தை சாத்தவரை பாசத்துல வச்சிருக்கான். நித்தபடி சாத்தவர் என்ன பெருமாள் கேட்க வேண்டியது? இதே மாதிரி கைங்கரியம் 30 நாள் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கீங்களோ இல்லையோ, நீங்க போய் அதே பண்ணிட்டு இருக்க, நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம் அதுவே தான். இது அன்றாய் போட்டு கொடுத்த வழி. அது வந்து எல்லாருமே 10 பேருக்கு ஒரு பெண் பிள்ளையரே, 10 ஆழ்வார்களுக்கு ஒரு பெண் பிள்ளையரே அப்படின்னு ஆழ்வார் பற்றி சொல்றா. ஆகையினால இந்த பெண் பிள்ளையார்வள் சொன்ன கைங்கரியத்தை எல்லாரும் பிரார்த்திக்க வேண்டியது. எல்லா ஸ்ரீ வைஷ்ணவர்களும் எல்லா பிரபன்னர்களும் இதை பிரார்த்தித்து பகவத் கைங்கரியத்தில் ஈடுபடுறதுக்காக நாங்கள் பண்ணிட்டே இருக்கு, இல்லைன்னு சொல்லல. எதுக்கு சொல்றது எப்படின்னா, இது நித்தியப்படி பிரார்த்தனை பண்ண வேண்டியது. அதுதான் நித்தியானுசந்தானத்தில் செய்திருக்கார். இது காட்டி கொடுத்தவர் யாரு? திருப்பாவை ஜீயர். யார் பேரு? ராமானுஜர். அவர் பண்ண ஊஞ்செழுத்து பண்ணிச்சு இத்தீர்கள் என்று வேண்டதுதான் எல்லாம் புதுவரகளுக்கும் பாசுரத்தை சொல்கிறேன். அந்த நித்தியபடி எங்கு என்ன சொல்லுன்னா சாத்தவர் பண்றது திருப்பாவை தான். ஆகையினாலே திருப்பாவையிலே பிரதானமான கைங்கரிய பிரார்த்தனை பண்ண முடியாத பாசுரம் இது இருக்கு. குத்தேவல் பிரார்த்திக்கிறது. அப்புறம் ஒந்தன்னோடத்தோமே ஆவோம் அந்த பிரார்த்தனையும் இருக்கு. உத்தோமேவோம் முறைக்க நாம் ஆழி செய்வோம். ஆழி செய்தது என்றாலும் குத்தேவல் தான், கைங்கரியம் என்றாலும் குத்தேவல் தான். இவெல்லாம் அடியோங்கள் பண்ணி தேவரீர் வேற ஏதாவது எனக்கு ஆசை இருந்ததுன்னா இதர ஆசைகளை நீதான் போக்க வேண்டியது. மத்த இனங்காமங்கள் மாத்து, நீயே மாத்த வேண்டும். ஏன்னா நீ அகடகட நான் சமர்த்தன், விசித்திர விபூதி பத்வன், விரோத விபூதி விருத்த விபூதி பத்தன் எல்லாம் வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் வீசி இது ஒரு காரியமா சின்ன பெயர் அருள் பண்றது அப்படின்னு சொல்லி கைங்கரி பிரார்த்தனைக்காக எடுத்து பாசுரத்தை சொல்லி முடிக்கிறார். நாளைய தினம் இதுக்கு பலஸ்துதி சொல்ல போகிறோம். அந்த பலஸ்துதியிலையும் கோவிந்த சப்தம் வருது, இதுலையும் கோவிந்த சப்தம் வருது, பின்னையும் கோவிந்த சப்தம் வருது. அப்புறம் ரெண்டு இடத்துல மாலை வருது. கடைசி 5 பாரத்துக்குமே சிறுபேரவை தரவும் சீரியர்களாதே சொன்னதாலே அதெல்லாம் இதெல்லாம் சிறுபேர் சொல்லி கூட்டம் தப்பு தெரிஞ்சுக்க வேண்டாம், க்ஷமிக்க வேண்டும் சமயம் கேட்கிறார். ஆகிய திருப்பாவையில பிரதானமான பாசுரம் கடைசி சாத்து பாசுரங்கள் கைங்கரிய பிரார்த்தனைக்காகவே ஏற்பட்டது. பிரதிதினமும் கைங்கரியம் பிரார்த்தித்தே பெற வேண்டும் என்படியாவது பெரியவாளுடைய ஒரு கொள்கை. அத்தே நாங்களும் கைப்பிடித்து ஆண்டாள் இந்த மாதிரி ஆண்டாள் பிரார்த்தித்த மாதிரி நாங்களும் பிரார்த்திக்க வேண்டியது.
இதுக்கு என்ன பலம் அப்படின்னா தோல் கண்ணுக்கு பால் கறக்குமா போலே அப்படி ஒரு வியாக்கியானம் நாளைக்கு சொல்ல போகிறோம். கண்டினியூ பண்ணலாம். அஸ்மன் கிருதமாரம்பாம் பெரிய மத்தியமாம் லக்ஷ்மி வல்லவரியம் தாம் வந்தே குருபரம்பராம்.